ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு kothavarangai poriyal recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபம், சட்டுன்னு செஞ்சிடலாம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதமோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சில பேர் வாயு தொந்தரவு இருக்குன்றதுனால இதை எடுத்துக்க மாட்டாங்க. நான் சொல்கிற முறைப்படி செஞ்சு பாருங்கள், வாயு தொந்தரவும் இருக்காது. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்திருக்கேங்க. இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க. இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது மாதிரி மேல் பகுதியும் கீழ் பகுதியும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முத்துனதாக இருந்தால் அதில் நார் இருக்கும், அதையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு எல்லா அவர கொத்தவரங்காயும் அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு நாலு அஞ்சாக சேர்த்து வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லா கொத்தவரங்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நாலஞ்சு பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தவரங்காய் வாயு தொந்தரவு இருக்குன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இது மாதிரி சீரகம், பூண்டு, பெருங்காயம்லாம் சேர்த்து செய்யும்போது வாயு தொந்தரவுலாம் இருக்காதுங்க. பூண்டு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிறது அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி இருக்குங்க. இது கூடவே நறுக்கி வச்சிருக்க கொத்தவரக்காயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொத்தவரக்காயை தனியாக வேக வச்சு கூட இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதோடையே சேர்த்து இன்றைக்கி வேக வச்சுக்க போகிறேன். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம மிளகாயை முழு மிளகாயை நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதனால் இப்போ நான் இது வேக வைக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன்.
நல்லா கலந்து கொடுத்துட்டு இது வேகிறது அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம். கொத்தவரங்காய் சீக்கிரமே வெந்துருங்க. நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்துட்டு இதை ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு பத்தை அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு நான் இன்னைக்கு காஞ்ச மிளகாய் மூணு சேர்த்துக்கிறேங்க. காரம் உங்களுக்கு கூட குறைய வேணும்னா நீங்கள் மிளகாயோட அளவு கூட்டி குறைய சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சாதான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. கொத்தவரங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்தா கரெக்டாக இருக்குங்க. நான் இதில் தாளிக்கும் போது பெருங்காயம் சேர்த்துருந்தேங்க. அது வீடியோவில் கட் ஆகிருச்சு. கட்டாயமாக நீங்கள் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க, மறந்துடாதீங்க. நம்ம பூண்டு, பெருங்காயம், சீரகம்லாம் சேர்த்து செய்யும்போது தான் வாயு தொந்தரவுலாம் இருக்காது. இப்போ இது கூடவே அரைச்சி வச்சிருக்க வேர்க்கடலை, தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. தேங்காய், வேர்க்கடலை, மிளகாய் எல்லாமே கொத்தவரங்காயோட எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான kothavarangai poriyal நல்லா டேஸ்டியாக ரெடி ஆகிருச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம்னு எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.